விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கொண்டு வருகிறார்கள். மோசேயின் சட்டத்தின்படி இந்த பெண் மேல் கல்லெறிந்து கொல்ல வேண்டும். போதகரே, நீர் என்ன சொல்லுகிறீர்? இயேசு என்ன சொன்னாரு? இயேசு என்ன சொன்னாரு? இயேசு என்ன சொன்னாரு? இதை சொல்றதுக்கு பயமா என்ன உங்களுக்கு? நல்லா தைரியமா சொல்ல வேண்டியது. ஆண்டவர் இயேசு ரொம்ப தெளிவாக கேட்கிறார், ரொம்ப அழகா கேட்கிறார். உங்களுள் பாவம் செய்யாதவன் முதலில் கல்லெறியட்டும். எத்தனை பேரு கல்ல போட்டாங்க? யாருமே போடல. ஏன்னா அங்க யாருமே விதிவிலக்காக இல்லை, யாருமே விதிவிலக்காக இல்லை, எக்ஸெப்ஷன்ஸ் இல்லை அங்க. அப்ப எல்லோருமே கற்களை போட்டு விட்டு திரும்ப சென்றார்கள். கற்களை போட்டு விட்டு திரும்ப சென்றார்கள். அதை அழகாக சொல்லுகிறார்கள். கல்லெல்லாம் கீழே விழுந்துருச்சு, ஆனா கல் மனசு எல்லாம் திரும்ப போயிருச்சு. கல்லெல்லாம் கீழே விழுந்துருச்சு, கல் மனசெல்லாம் திரும்பி பழையபடிதான் போச்சு. யாராவது ஒருத்தர் அந்த கூட்டத்துல, ஆண்டவரே நானும் பாவிதான், ஆனால் நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கு புத்தி வருதுன்னு யாருன்னா ஒருத்தவங்க சொன்னாங்க? யாருன்னா ஒருத்தவங்க சொன்னாங்க? ஏன்னா எல்லாமே ஆம்பளைங்க, அதனால யாரும் சொல்ல. ஆ? அதனால யாருமே சொல்ல. வெளியே வந்தோடனே யாரும் என்ன கேட்காதீங்க, தம்பி ஆடி போட்டுங்கிறே, உனக்கு போய் நான் ரெக்கார்ட் பண்றதுக்கு வச்ச மித்தியா என்ன இப்படிதான் ஏன் சொல்ல நீ நினைக்காத. ஆ கரெக்டா? அதனால இது ரெக்கார்ட்ல இருக்கும், நீ போட்டு கேளு. எல்லாருமே யாரு? ஆம்பளைங்க. அதனாலதான் யாருமே பதில் சொல்ல. கல் கல் எல்லாம் கீழே விழுந்துச்சு, கல் மனசான ஆண்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க? போயிட்டாங்க. ஆக யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாது. இயேசுவினுடைய சரியான தீர்ப்பு. உலகத்துல வேற யாரும் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்க முடியாது. உங்களை பாவம் செய்யாதவங்க கல்ல போடுறா பார்க்கலாம் அப்படின்னாரு. முடியவே முடியாது. எல்லாம் திரும்பி போனார்கள். அதுதான் அவருடைய அரசு. நீதி வழுவாத ஒரு அரசர், நடுநிலை தவறாத ஒரு அரசர். அவரால் அவரிடத்தில் யாருமே எதையுமே செய்ய முடியாது.